அவனு இப்போ நான் இங்கே ஓட்டையில் இருக்கேங்க, வண்டலூரில்.
இப்போ நீ எந்த ஊர்லம்மா இருக்கிற? ஆ.
அவன் என்ன சொல்லிட்டான், என்னையும் ஒரு மாதிரி தப்பான ஒரு மேலே ஆசைப்பட்டுக்கிட்டு
உன் மேலே அந்த பையன் ஆசைப்பட்றானா?
ஃபோன் பண்ணி பேசினான் பாருங்க. அதை நான்
உன் பொண்ணு மேலே ஆசைப்பட்றான், உன் மேலேயும் ஆசைப்பட்றானா? ம் ம்.
காதில் வாங்கிட்டேன். ஃபோனில் அவன் பேசினானே எங்கள் பொண்ணுக்கிட்ட. நான் யதார்த்தமாக ஏதோ வேலை செஞ்சுருந்தான், நான் வந்தேன் பாருங்க. ஏன்னா எங்கள் பொண்ணு சொல்லுவா, நான் நம்ப மாட்டேன். அப்போ நான் காதில் வாங்கின பிறகு தான் சரி வராதுப்பா, நீ வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவனை கொடுத்துருவோம் அப்படின்னு வந்தேன் நான். அப்புறம் நேராக நான் இங்கே வந்துட்டான், இங்கே இந்த இடத்துக்கு வந்துட்டான். அதனால் அவன் ஒன்றும் சரியில்லைங்க ஐயா. அவன் எல்லாரையும் வந்து இது பண்ணி எலுமிச்சம்பழம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறான். நீ போ நீ போன்னு என்னை விரட்டுறான். என் பொண்ணு பிள்ளைகிட்ட வந்து அங்கேயே தங்குனான்.
எலுமிச்சம்பழம் வச்சு மந்திரம் பண்ணுறாளா?
ஆமாம், அவங்க அம்மா இவன் எல்லாரும் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் நான் இருக்கிற ரூமில் வந்து வச்சுருவாங்க.
அந்த பையன் மந்திரம் பண்ணுறானா?
நீ போ போ போ, இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினான். நான் அப்போ தான் நான் பாபாவோட ஃபோட்டோவை தேடி அங்கே வந்து இந்த இதில் சாலமங்கலத்தில் சமயபுரம் இருக்குது பாருங்கள், அங்கே போவேன். சமயபுரத்துக்கிட்ட அது ஏதோ ஒரு ஊர் மறந்துட்டேன் டக்குன்னு, அங்கேயே தான் போவேன் நான்.
ம்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் பாபாவை வேண்டி அழுது, எனக்கு யாருமே இல்லையே இந்த ஊரில், நான் வந்து கிடக்குறேன் ஐயா, நீ கண் திறந்து பாருன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ கொண்டு போய் வச்சான். அவன் என்னன்னா அவனாவே வீட்டில் வந்து தங்கிக்கிட்டு போக மாட்டேங்கிறான்.
உங்கள் வீட்டில் அவன் வந்து தங்கிட்டு போக மாட்றானா?
நான் வீட்டுக்குள்ளே விடாத, அவன் அயோக்கிய பையன் நல்லவன் இல்லை அப்படின்னு சொன்னான். எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிட்டு அப்புறம் என்ன செஞ்சுட்டான், எங்கள் மூணாவது வீட்டில் வந்து தங்கிக்கிட்டு போக மாட்டேங்கிறான்.
உங்கள் வீட்டில் தங்கினா நீ போடா வெளியேன்னு கழுத்தை பிடிச்சி தள்ள வேண்டிய.
போடா வெளில போடான்னு சொல்லிட்டான். எங்கள் பொண்ணு தான்
அப்புறம் மறுபடியும் உங்கள் பொண்ணு வந்து அவன் இருக்கணும்னு சொல்கிறாளா?
அவங்க அம்மா என்ன சொல்லிட்டா, என் பையனை கொண்டு வச்சிரு, போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான், என் பையனை பார்த்துக்கன்னு சொல்லி அனுப்பி விட்டா.
யார் உங்களையா?
அவ அந்த பையனை
நீங்கள் என்ன பார்த்துக்கிறது அவங்க வீட்டு பையனை? ஆயினா ஊன்னா.
நீ போடா வெளில, எல்லாரையும் மனசை மாற்றி வச்சிருக்கா. அப்படிதான் என் பொண்ணையே வந்து அழைச்சிட்டு போய் வச்சிருந்து வீட்டில் கொண்டு வச்சிருந்து அதாவது எப்படின்னா என்னத்த சொல்கிறது கடவுளே, அந்த அளவுக்கு ஒரு பொண்ணோட பாவத்தை அவன் கொட்டிக்கிட்டான். அவன் நல்லா இருக்க மாட்டான். இன்னைக்கு கூட வயிறு எரிஞ்சு.
சரிம்மா, அவன் பொண்ணை கூட்டிகிட்டு வா. அவள் என்ன நினைக்கிறா? அவன் மனசில் வந்து அவன் இருக்கிறானா இல்லை அவன் வேணான்றானா, வேணான்னு சொல்கிறாளா என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம்.
இப்போ ஐயா, இப்போ என் வீட்டு பொருள் கிருள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டானா அவன் எப்படி ஐயா கொண்டு வர முடியும்? கடவுள் கொண்டு வர வைப்பாரா? என் கேட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்.
பொருளை வேற தூக்கிட்டு போயிட்டானா?
என் வீட்டு பொருள், அடுப்பு
இப்போ என்ன நிலமை? இப்போதைய நிலமை என்ன? இப்போ என்ன நிலைமை? அடுப்பெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்.
அப்போ நீங்கள் சமையல் பண்ணுறதுக்கு
நான் விரவ வச்சு எரிய விட்டுக்கிட்டு இருக்கேன், என் தலையெழுத்து. அதான் நேரம் விறகு பொறுக்கி எரிய விட்டுக்கிட்டு இருக்கான்.
சரி போட்டோம். இப்போ நிலைமை என்ன? அவன் என்ன சொல்கிறான்? உன் பொண்ணு என்ன சொல்கிறா? அவன் என்ன சொல்கிறான்?
அதுதான் அவன் காலேஜ் அவனும் வரான். நான் என் பெரிய பையன் மட்டும் ஃபோன் பண்ணி எங்கள் வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தான். வண்டியும் வச்சுக்கிட்டான், வண்டியும் தரல.
நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம்,
என்ன அவன் மருமகனாவே ஆகிட்டானா உங்களுக்கு?
அவன் நான் வாங்கி கொடுக்கலங்க ஐயா. அந்த குட்டி இருக்கால, எனக்கு பீஸு கட்டணும் பீஸு கட்டணும் அவள் தாலி. நான் என்னத்த சொல்கிறது, அவள் என்ன ஏமாற்றி அவனுக்கே தான் சார் செய்வா. அவனுக்கு தான் சாப்பாடு ஊட்டி விடுவா. என் பசங்களை நீ தின்னுன்னு சொல்ல மாட்டா. எதாக இருந்தாலும் என் பசங்களுக்கு இருக்கிற ட்ரெஸ்ஸு, 2 பையன் எடுத்துருக்க ட்ரெஸ் எல்லாம் இந்த வயசில் அவன் வேலைக்கு போதான் அவன் முட்டி அடிக்கிறான் போய்.
எத்தனை பசங்க உங்களுக்கு? பையன்லாம் எங்கே?
என் புள்ள வேலைக்கு போகுது, கடனை அடிச்சுக்கிட்டு இருக்கு. அவனுக்கு வாங்கி நாங்கள் வந்து 2 குழியில் எடுத்து காசை எடுத்து கொடுத்து அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். என் புள்ள கஷ்டப்படுது படிப்பை விட்டுட்டு. இதெல்லாம் வயித்தெரிச்சல் இல்லை. இந்த பொண்ணு நம்மளை படிக்க வச்சதுக்கு பெரிய ஆளாகி என் பிள்ளைகளை பார்த்துக்குவான்னு படிக்க வச்சேன். இவன் என்னன்னா லவ் மேட்டரில் மாட்டிக்கிட்டு இவன் இந்த பாடு பத்துறான். என்னையும் மதிக்க மாட்டாங்க ஐயா. இப்படி தான்.
பொண்ணு.
ஆமாம், காசு காசு காசுன்னு பிடுங்கி இவனுங்க சம்பாதிக்கிற காசையும் அவன்கிட்ட தான் கொடுப்பா, அவன்கிட்ட தான் கொடுப்பா.
ம்.
எதுவுமே வீட்டில் ஒரு வெங்காயம் தக்காளி இல்லைப்பா வாங்கி கொடுன்னு கேட்க மாட்டா.
அப்போ தப்பு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்திருக்காங்க. அவன் மேலே மட்டும் தப்பு கிடையாது. ஒன்று நான் அறுத்து விட்டுடணும் அந்த பையனை, இல்லை இவளை கல்யாணம் பண்ணி விட்டுடணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யணும். ஒன்று அறுத்து வெளியில் போடான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுடணும், இல்லைன்னா கல்யாணம் பண்ணி விட்டுரு, வெளியே அனுப்பிச்சிட்டு துரத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சு அவங்களே சாப்பிட்டோம்.
அதான் ஐயா, ஒரு 2 மாதம் அதான் 2 மாதம் படிப்பு இருக்குது, படிப்பு முடியட்டும். ஆனால் எனக்கு என்ன ஆசை, அந்த பையன் எல்லா ஜாமத்தையும் தூக்கிட்டு போயிட்டானே, நம்ம வீட்டு பொருளெல்லாம் அங்கேருந்து ஒன்று ஒன்று செமக்கூலி மாரி நம்ம ஆயாரத்துலேருந்து தூக்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா ராத்திரி ராத்திரியாக ட்ரெயினில் எல்லாம் பார்ப்பாங்கன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு ஒரு ஒரு சாமாமாக கொண்டு வந்து சேர்த்தானே, தூக்கிட்டு போயிட்டானே. இந்த மாரி வண்டியும் வச்சுக்கிட்டு தரமாட்றானே, எனக்கு அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்குது ஐயா.
எவ்வளோ ரூபாய் வண்டி வாங்கி கொடுத்தீங்க?
அந்த வண்டி வந்து சும்மா சாதாரணமாக தான் அவனே தான் வாங்கிக்கிட்டான். அது எம்மா என்னன்னு தெரியல.
ஆ,
இவன் ஒரு வண்டி இப்போ 2 லட்சம் போட்டு வாங்கினான். 2 லட்சம் போட்டு வாங்கினான்னா இப்போ எனக்கு ஒன்றுக்கு 2 பையன் இருக்கான், கொடுக்கலாமில்ல, அதையும் கொடுக்க மாட்டாங்கண்ணா. நான் என்ன தான் பண்ணுறது?
கூட்டிகிட்டு வாங்க, பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம்.
பொண்ணு வரமாட்டாங்களா ஐயா, நம்ப மாட்டாளே. நானும் எவ்வளவோ சொல்லியிருக்கேன், நம்ப மாட்டாளே. அவள் எட்டல்ல இருக்கா,
எட்டா இருக்காளா?
அவள் தாம்பரத்தில் இருக்கா. என்ன மதிக்கவே மாட்டாங்க ஐயா, அவளும் மதிக்க மாட்டா.
நீ உங்கள் வீட்டில் இல்லையா? உங்கள் பசங்கெல்லாம் எங்கே இருக்காங்க?
பையன் தான் ஒருத்தன் வந்து கார் கழுவுறதுக்கு போகிறான், 8வது படிக்கிறான், கார் கழுவ போகிறான் ஒரு 8வது பையன்.
உங்கள் வீட்டில் தானே இருக்கிறான்? ஆ,
10வது படிச்சுட்டு ஃபெயிலாக இருக்கான். இவன் என்ன செய்கிறான், ஜூவுக்கு வேலைக்கு போவான். இவன் ஒருத்தன் சும்மா இல்லை, அவன் அவன் வேலைக்கு போகிறான். என்னையும் விரட்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறாரா இல்லையா?
யாரு அவர் இறந்து 6 வருஷம் ஆகுது.
வீட்டுக்காரர்.
அவரு பண்ணின அட்டகாசம் கடவுளுக்கே பொறுக்கல, அழிஞ்சிட்டாரு.
அதனால் பயப்படாதீங்க.
பயப்பில்ல.
இங்கே பாருங்க, அவமானம் தோல்வியெல்லாம் நீ நினச்சாதான். நீ நினைக்கலனாக்கா, நம்ம நினைக்கலனா அவமானம் கிடையாது. அடுத்தவங்க சொல்லி நம்ம அவமானப்படுத்த முடியாது. அடுத்தவங்க அவமானப்படுத்துறதுனா நம்ம அவமானம் கிடையாது. நம்ம நினச்சிக்கிட்டா அவமானம், நம்ம நினச்சிக்கிட்டா நம்ம தோல்வி. ஸோ நம்ம வந்து யார் சொல்லியும் நான் எனக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது, என் வேலை என் மனசாட்சி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் யாரும் உங்களை தோக்கடிக்க முடியாது. நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, பயப்படாதீங்க.
இந்த பையன் ஜாமத்தெல்லாம் கொண்டு வந்து போடுவானா, திருடின ஜாமத்தெல்லாம் திருடிட்டு போயிட்டானே கொண்டு வருவானா? இந்த குழு பணமும் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறான். நாங்கள் தாங்க ஐயா 2600 ரூபா கட்டணும். நாங்கள் தனியாக எடுத்துருக்கோம் மாதத்துக்கு.
மாதத்துக்கா?
இது தனியாக 3000 சொச்சம் ரூபா கட்டணும். 2 குழுவில் பணத்தை அவனை படிக்க வைக்க, நான் இவளை படிக்க வைக்கவே இந்த பாடுபட்டு எனக்கு எங்கள் அண்ணன் 10,000 பணம்.
ஏன் அவங்க வீட்டில் வசதி இல்லையா அந்த பையன் வீட்டில்?
அவன் வீட்டிலலாம் அவன் பொழைக்க வந்தவன். நான் இங்கே
ஆ ஆ.
ஓகே.
அவன் பேர் பிரவீன் தாஸ்னு போட்டுருக்குது. இந்த அவங்க அப்பா வந்து முருகதாஸ்னு போட்டுருக்கு. நாங்கள் வந்து அதை ஏற்றுப்போமா அந்த மாதிரி ஆளெல்லாம்? அதெல்லாம் அநியாயம் இல்லைங்க. என் பொண்ணு அழகாக இருப்பா, அவன் கண்டுக்கறேன்னு இருக்கான். எல்லாம் எப்படி என்ன பண்ணாங்கன்னே எனக்கு ஒன்றுமே தெரியல. என் பொண்ணு யாரையும் பார்க்க மாட்டா. அப்படி இருந்தவன் இப்போ என்னன்னா இப்படி இருக்கிறா.
ம்.
மதிக்கவே மாட்றா கொஞ்சம் கூட. அவளை பார்த்து என் பையனும் மச்சானும் ரெண்டு பேரும் மதிக்க மாட்றானுவான்.
யாரை மதிக்க மாட்றாங்க உங்களையா?
என்னதான் நீ என்ன சொல்றது, அவனும் சொல்றதை நான் கேட்கணுங்கிறானு உடைக்கிறானோ எதா இருந்தாலும்.
ஓ.
அப்படியே செல்லை பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கானுவான். இவளே சமைக்கிறதுக்கு உள்ளே போனோம்னா தூக்கி போட்டு உடஞ்சி நல்லா இருப்பான். என் ஃபேனு ஒன்று தான் கொண்டு வந்து வச்சிருக்கான், அதையும் போட்டு உடச்சிக்கிட்டான். ஏதாவது பதிலே பேசக்கூடாதுங்கிறானுவான். இவன் வேலைக்கு போகிறான், அம்மாட்ட காசு கொடுன்னு கொடுக்க மாட்றானுவான். இந்த மாதம் சம்பளம் வர 7ஆம் தேதி வரும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் சாப்பாட்டுக்கு? அதை நினச்சி கொடுக்க பார்க்க மாட்டான். அவன் அவன் பணத்தை கொண்டு வச்சுக்கிறான். நான் போய் கடனை வாங்கிட்டு வந்து போட வேண்டியதாக இருக்குது. உணரவும் மாட்டானுங்களா, என்கிட்ட காசு பணம் கொடுக்க மாட்டானுவான். இப்போ சேலரி எப்படி எடுக்கிறாங்க தெரியுங்களா? என் பொண்ணு பிள்ளையெல்லாம் என் அக்கௌண்ட்டுக்கு போட்டுறாங்களா?
ம்.
நான் உழைச்சி வேஸ்ட்டு தான். அந்த சம்பளத்தை அதுவும் எடுத்துக்குதுவா. 10 ரூபாய் எனக்கு செலவு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நானே 2 நகை வச்சு அடமானம் வச்சுருக்கேங்க ஐயா.
ம்.
அதை மூக்கில் வட்டி கட்டல 2 வருஷம் ஆகுது, அப்படியே கிடக்கு. இப்படியே இந்த சித்திரவதை பண்ணி இதை அந்த மாதிரி பணத்தை எடுத்து எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்குதுவா. நான் இதை கட்டி
பார்த்து இந்த நகை வந்து மூக்கணும் முதல்ல. அப்புறம் நகை வந்து இதெல்லாம் போட போகுது, முழுகிட போகுது. வட்டியை இதை சாப்பிட்றாங்க
2 வருஷம் ஆகுது.
பாருங்க.
இவ்வளோ ஒரு புடிவாதமாக இருக்கும். என்னக்கிட்ட காசு கொடுத்தானா நான் எனக்கு தேவை இருக்காதுங்களா? அந்த மாதிரியே காலத்துக்கும் வச்சுக்கிட்டு இந்த அநியாயம் பண்ணுதுவா.
சரி, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, பார்த்து பேசி அந்த பொண்ணோட நிலைமை என்ன, மனசு என்ன, என்ன நடக்குது, அது எதிர்காலம் வந்து நமக்கு கட்டுப்படியாக இருக்குமா, இல்லைன்னா வெளியில் போயிட்டு அவங்க கூட தான் இருக்கணுமா என்னன்னு பார்ப்போம்.
ம். இல்லைங்க ஐயா, அவன் எனக்கு கேரக்டர் சரியில்லாத பையன். அவன் வந்து ஒரு நேரம் நினச்சான் பாப்பா பொறுமையாக போகணும்னு சொன்னதுனால நான் பொறுமையாக போய் அவளை மீட்டுட்டு வந்துட்டான். அவன்கிட்டேருந்து பிரிச்சுட்டேன். ஒரு புடிவாதம் தான். அந்த ஊரில் உள்ளவங்க உங்கள் பொண்ணை வச்சு பணம் பதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த குடும்பமே சாப்பிட்டுட்டு இருக்கப்பா, சித்த கையோடு இருந்து ஆட்டோக்காரன் முதற்கொண்டு உங்கள் பொண்ணை அழைச்சிட்டு போங்க, படிச்சேன்னா நீங்கள் போயிடாதீங்க அவசரப்பட்டு அப்படின்னு எல்லாரும் சொன்னதுனால இவ்வளோ நேரம் இருந்து இதுக்கு ஒரு தீர்மானம் பண்ணி பாப்பா கொடுப்பான்னு இருந்து இதை அவன் தீர்மானம் பண்ணியாச்சு. அவளையும் கொண்டுட்டு வந்தாச்சு. அவனுக்கு இவனுக்கு இனிமேல் தொடர்பு இருக்கக்கூடாதுன்னு போய் தொலைஞ்சிட்டு போகுதுன்னுட்டு சொல்கிறேன்.
நான் ப்ரே பண்ணிக்கிறேன், பாபா செய்வார், நல்லா செய்வார், கவலைப்படாத.
ம்.
சரியா? நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
வேலைக்கு கூட போகல, மனசு சரியில்லைங்க ஐயா.
இல்லை இல்லை
வேலைக்கும் போகல, வீட்டிலேயே இருந்தா. என்ன இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு இன்னும் வெளில நிம்மதியாக இருக்க முடியும்.
ஓம் சர்வாங்க ஓம் சர்வாங்க பாபாவே ஐயன் பரமதேவன் ஐயன் வாழ்க்கையில ஐயன் நிலையிலே இந்த பிள்ளை ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக எல்லா விதமும் எல்லா நேரமும் எல்லாம் வல்ல சர்வம் சார்பாக பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் துணை இருக்க, பிள்ளையினுடைய பிள்ளைகளை கரை சேர்க்க, பிள்ளை நல்ல குடும்ப தலைவியாக எப்பொழுதும் ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யமாகவும் பேரும் புகழுமாக இருக்க. ஓம் சர்வாங்க.
இந்த காலு பாருங்க, ரொம்ப நாளாக இந்த என்ன கடிச்சுனே தெரியலைங்க, புண்ணாவே இருக்குது, ஆறவே மாட்டேங்குது.
ஆ
இந்த இதுதான் எனக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த காலும் இந்த காலும் இருக்குது பாருங்களேன், இந்த மாதிரி சொரிஞ்சு எவ்வளவோ நான் செலவு பண்ணி மருந்து டேப்லெட்.
எதுமா இந்த கால், இந்த காலா?
ஆமாம், இந்த பாருங்க, சரியாகவே ஆக மாட்டேங்குது. எலுமிச்சை பழம் கூட இன்னைக்கு தேய்ச்சி சுத்தம் பண்ணிட்டு தான் வந்தேன்.
சரி சரி. எலுமிச்சம்பழம் போடு, எண்ணெய் போடு, எண்ணெய் போடுங்க.
இந்த இந்த பாருங்க,
என்ன எண்ணெய்?
என்ன
எண்ணெய் தேங்காய் எண்ணெய் போடுங்க. நைட்டில் படுக்கும்போது தேங்காய் எண்ணெய் போடுங்க, தேங்காய் எண்ணெய் போடுங்க, சரியாக இருக்கும்.
இந்த பாருங்க, இந்த முட்டி, இந்த ரெண்டு கால்.
ஆமாம்
சாமி தரீங்களா?
சரி. ஆ காணிக்கையா?
சாமி தரீங்களா?
அதெல்லாம் வேணாம்.
நான் அந்த பைபிள் படிச்சிருக்கேன், இந்த இதெல்லாம் படிச்சிருக்கேன். ஆனால் பகவத்கீதை மட்டும் நான் படித்ததே இல்லை.
படி இப்போ
அந்த புக்கு எங்கே கிடைக்குங்க?
இங்கேயே இருக்குது, நம்மக்கிட்டயே இருக்கும்.
இருக்கா? இருக்கு, படி.
இந்த
இங்கே வந்து
பகவத்கீதை இருக்கும்.
ராமரை பற்றி அதுதான், அதை நம்ம இந்துல இருந்துக்கிட்டு நான் அதை படிக்கவே இல்லை.
உட்காந்து படி.
அதனுடைய இது என்னன்னு தெரியல.
இங்கே இருக்கு, இங்கே இருக்காது.